ஆண்டவர் யாரெல்லாம் வேதத்தில் எடுத்துக் கொண்டிருக்கிறாருன்னு பார்த்தா, முதல் நபரா ஏனோக்கை கர்த்தர் எடுத்துக் கொள்ளுகிறார். ஏனோக்கு என்ற வார்த்தைக்கு முன்மாதிரியானவன் அர்த்தம். அதாவது தன்னுடைய குடும்பத்திற்கும் தன்னுடைய பிள்ளைகளுக்கும் மனைவிக்கும் முன்மாதிரியாய் பூமியில வாழும்போது எல்லாருக்கும் முன்மாதிரியாய் வாழ்ந்தார். முன்மாதிரியாய் வாழ்ந்தவன் எடுத்துக்கொண்டார். இந்த நாட்கள்ல நாமும் அப்படிதான் வாழணும். நம்மளை பார்த்து நம்ம கணவர் ரட்சிக்கப்படணும், நம்மளை பார்த்து நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க ரட்சிக்கப்படணும், நம்மளை பார்த்து நம்முடைய பெற்றோர்கள் ரட்சிக்கப்படணும். இதான் முன்மாதிரியாய் வாழுகிறது. அப்படி முன்மாதிரியா வாழ்றவங்களை ரகசிய வருகையில நிச்சயமா எடுத்துக்கொள்ளுவார். வசனம் சொல்லுகிறது, ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தான், அவன் காணப்படாமல் போனான், கர்த்தர் அவனை எடுத்துக்கொண்டார். இரண்டாவது காரியம், ஒரு சம்பவம் நடக்குது. ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பெறாவிட்டால் பரலோக ராஜ்யம் பிரவேசிக்க முடியாது. அப்படி இருக்கும்போது நீங்க கவனிச்சீங்கன்னா, மோசே என்கிற வார்த்தைக்கு ஜலத்தினால எடுக்கப்பட்டவன் அர்த்தம். மோசே மரித்து போகிறார். மோசே மரிக்கும் பொழுது மோசேயினுடைய சரீரத்தை கர்த்தரே எடுத்து அடக்கம் பண்ணுகிறார். அந்த மோசே தான் ஒலிவ மலையில மோசேயும் எலியாவுமா வருகிறார். கவனிங்க, கடைசி கால யுத்தத்திற்காக அவர்களை கர்த்தர் எடுத்து வச்சிருக்கிறார். அப்ப ஜலத்தினால ஞானஸ்நானம் கண்டிப்பா எடுக்கணும், ஆவியினால அபிஷேகம் கண்டிப்பா பெறணும். இந்த ரெண்டு இருந்தாதான் பரலோக ராஜ்யம் போக முடியும். அதனால அந்த காரியத்திற்கு ஆயத்தமாகுங்க. ஆண்டவர் ரகசிய வருகையில வரும் பொழுது ஞானஸ்நானம் எடுத்தவங்க, அபிஷேகம் பெற்றவங்களை கர்த்தர் எடுத்துக்கொள்ளுவார். இப்ப மூன்றாவது காரியம், எலியாவை ஆண்டவர் எடுத்துக்கொள்ளுகிறார். எலியா என்கிற வார்த்தைக்கு அவன் கர்த்தரிடத்தில் வைராக்கியமானவன் அர்த்தம். அவருடைய பேச்சுகள் எல்லாம் வைராக்கியமா இருக்கும். கர்த்தருக்காக எதையும் செய்ய துணிந்தவர் தான் எலியா. அப்படின்னா வைராக்கியம்னா என்ன? கர்த்தரை தவிர வேற எதையும் ஆராதிக்க மாட்டான், வேற எந்த பாகாலுக்கு முன்பாகவும் முழங்கால் போட மாட்டான். கர்த்தரே தேவன் என்று கர்த்தரை மாத்திரம் எலியா பற்றி கொண்டபடியினாலே சுழல் காற்றினால் எலியாவை கர்த்தர் எடுத்துக்கொண்டார். அல்லேலூயா. அதுக்கப்புறம் 10 கன்னிகை இல்ல, 5 கன்னிகைகள் எடுத்துக்கொள்ளப்படுறாங்க. இதுல 5 கன்னிகைன்னா, கன்னிகை என்பதற்கு மணவாட்டியாகிய சபை என்று அர்த்தம். எந்த சபை விழித்திருக்கிறதோ, எந்த மனுஷன் விழித்திருந்து ஜெபிக்கிறானோ அவன் மாத்திரம் ரகசிய வருகையில போக முடியும். அதுல 10 கன்னிகையில 5 கன்னிகை தூங்கிட்டாங்க. நித்திரை கன நித்திரையா நல்லா தூங்கிட்டாங்க. அவர் ராஜா வரும் பொழுது அவர்கள் ஆயத்தமா இல்லை. கதவை தட்டுறாங்க, கதவு திறக்கப்படவில்லை. யாரு ஆயத்தமா இருந்தாங்களோ அவர்களை மாத்திரம் கர்த்தர் எடுத்துக்கொண்டார். அல்லேலூயா. அப்ப இந்த சம்பவத்துல கவனிங்க, நோவா காலத்துல நடந்தது போல நடக்கும். நோவா காலத்துல குடும்பம் குடும்பமாய் கர்த்தரிடத்துல எடுத்துக்கொள்ளப்பட்டாங்க. ஒரு குடும்பம் முழுவதும் எடுத்துக்கொள்ளப்பட்டுச்சு.
அப்போ இந்த நாட்கள்ல குடும்பமாய் தேவனிடத்துல ஜெபிக்கிறவங்க இருக்கிறாங்க. குடும்பமாய் கர்த்தருக்கு முன்பாக நற்சாட்சி பெற்றவங்க இருக்கிறாங்க. குடும்பமாய் தேவனுக்குள்ள வைராக்கியம் பாராட்டுறவங்க இருக்கிறாங்க. இவர்கள் குடும்பம் குடும்பமாய் எடுத்துக் கொள்ளப்படுவார்கள். அதுதான் இப்ப நோவா காலத்துல நடக்குது. அப்போ ஏன் லோத்து காலத்தை ஆண்டவர் சொன்னார்? லோத்து காலத்துல என்ன நடக்குது? லோத்துவினுடைய மனைவி பாருங்க, லோத்துவின் வார்த்தைக்கு கீழ்ப்படியாம, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம பின்னிட்டு திரும்பி உப்பு தூணாய் மாறிட்டார். அப்ப இந்த லோத்து காலம் மாதிரி என்ன நடக்கும்னா, குடும்பத்திலே ஒருத்தன் கைவிடப்பட வாய்ப்பு இருக்கு. லோத்துவினுடைய மருமகன்மார்கள் கைவிடப்பட்டாங்க. அப்போ குடும்பத்துல சிலர் கைவிடப்படுகிறதற்கு வாய்ப்பு இருக்கு. அதான் லோத்து காலத்தை மென்ஷன் பண்ணுகிறார். இப்ப அதே மாதிரி நடக்கு. நம்ம சபையில மற்ற சபைகளையும் பார்க்கும் பொழுது அக்காமார்கள் அதிகமா இருக்கிறாங்க, கணவர் வரல, பிள்ளைகள் வராங்க, பெற்றோர்கள் வரல. அப்ப குடும்பத்துல ஒரு சிலர் அவருடைய வருகை வரும் பொழுது கைவிடப்பட வாய்ப்பு இருக்குது. நீங்க ஏற்றுக்கொள்ளான் கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இதுதான் சத்தியம். இதுல ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? என் மேல கோபமா? ஏன் நோவா காலத்தையும் லோத்து காலத்தையும் ஏன் சொல்றாருன்னா, நோவா குடும்பம் மாதிரி குடும்பமா ஜெபிக்கிறவங்களும் இருக்காங்க. லோத்து காலத்தை போல மனைவியோ கணவனோ பிள்ளைகளோ கர்த்தரிடத்துல இல்லாமலும் இருக்கிறாங்க. புரியுதா நான் சொல்றது புரியுதா? அதனால உங்க கணவரை நீங்க எவ்வளவு நேசித்தாலும் உங்களோட நேசம் உண்மையா இருக்குமானால் ரட்சிப்புக்குள்ள நடத்தினாதான் உண்மையா இருக்கும். எங்க அப்பாவை அம்மாவை நல்லா நேசிக்கலாம், அன்பு காட்டலாம். நேற்று ஒரு செய்தியில வாசிக்கிறேன், உங்க பிள்ளைகள் மேல நீங்க உண்மையான அன்பு வைத்திருந்தால் கடையில விற்கிற லேசோ பாக்கெட்டு தின்பண்டங்களை வாங்கி கொடுக்காதீங்கன்னு சொல்றேன். நான் உங்களுக்கு சொல்றேன், உங்க பிள்ளைகள் மேல உங்க பெற்றோர்கள் மேல உண்மையாய் அன்பு இருந்தா இங்க சபைக்குள்ள ரட்சிப்புக்குள்ள நடத்திருங்க. உங்களை பெற்ற பாக்கியத்திற்கு அவர்களும் பரலோக ராஜ்யம் வருவாங்க. அதனால லோத்து காலத்தை மென்ஷன் பண்றாரு, நோவா காலத்தை மென்ஷன் பண்றாரு. நோவா காலத்துல குடும்பம் குடும்பமாய் எடுத்துக்கொள்ளப்பட்டாங்க. லோத்து காலத்துல குடும்பத்துல ஒருத்தி கைவிடப்பட்டாங்க, ரெண்டு மருமகன்மார்கள் கைவிடப்பட்டாங்க. அதனால உங்க அன்பை உண்மையா காட்டுங்க.